ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமிஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை யூடியூப் சேனலில் பெரியவா தொடர்பான பல அனுபவங்களை தொடர்ந்து பல காலமாக நம்ம பார்த்துட்டு வரோம். பெரியவா தொடர்பான ஒவ்வொரு அனுபவமே நமக்கு என்ன சொல்கிறது, அற்புதம் சொல்லுவோம், அதிசயம் சொல்லுவோம். அதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு லெசன், ஒரு படிப்பினையை நமக்கு கொடுக்கறதா இருக்கும். பெரும்பாலும் அப்படிதான் நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷயம், பெரியவாளுடைய ஞான திருஷ்டி. ஞான திருஷ்டி அது பெரியவா எக்ஸ்பீரியன்ஸில் நமக்கு நல்லாவே தெரியும். ஞான திருஷ்டி அப்படிங்கிறதெல்லாம் தவசக்தியின் மூலமாக, தவ வலிமையின் மூலமாக கிடைக்கக்கூடியது. நம்ம அஷ்டமா சித்திகள் சொல்கிறோம் இல்லையா, அனிமா, லகுமா எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, எட்டு விதமான ஆற்றல்கள் அதெல்லாம் கிடைக்கணும்னாலும் தவ வலிமை இருக்கணும். மகான்கள் எல்லாருக்குமே அந்த அஷ்டமா சித்திகள் சித்திக்கும். ஏன்னா அதற்கு காரணம் புலனடக்கம், தவ வலிமை, எளிமையான வாழ்க்கை எல்லாமே சேர்த்து அதெல்லாம் கொண்டு வந்துடும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு சம்பவமும் மகாபெரிவாளுடைய ஞான திருஷ்டியை சொல்லக்கூடியது. இன்னொரு விஷயம், இந்த இப்போ பார்க்க போகிற இந்த நிகழ்ச்சியில், இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டிருப்பவர் பிரபல எழுத்தாளர். பிரபல எழுத்தாளர் இப்போ இல்லை, அவர் பேர் ஜெயகாந்தன் அப்படின்னு பேர். ஒரு கம்யூனிச சித்தாந்தம் அவருடைய சித்தாந்தம். அதாவது கடவுள்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவருடைய சித்தாந்தம் அது, அவருடைய கொள்கை அது. அவருடைய கதைகள்லாம் அந்த காலத்தில் ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸ்லாம் படித்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அவருக்கெல்லாம் வாசகர்கள்லாம் ரொம்ப அதிகம். அது ஆனந்தவிகடன் பத்திரிகையில் அவர் நிறைய எழுதியிருக்கார், நிறைய தொடர்கள்லாம் நிறைய எழுதியிருக்கார்.
நம்ம பார்க்க போகிற சம்பவம் ஜெயகாந்தன் தொடர்பானது. அதாவது ஜெயகாந்தனுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் இப்போ பார்க்க போகிற சம்பவம் ஜெயகாந்தனுக்கும் மகாபெரிவாளுக்குமான தொடர்பு அப்படின்னு சொல்கிறது ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? பார்ப்போம், சம்பவத்தை பார்ப்போம். ஆனந்த விகடன் பத்திரிக்கை உங்கள் அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் அங்கே தான் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் வேலை பண்ணினேன். நைன்டீன் எயிட்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் நைன் வரைக்கும் அந்த ஸ்தாபனத்தில் நான் பணிபுரிஞ்சேன். ஒரு சாதாரணமான ஒரு ப்ரூஃப் ரீடரில் ஆரம்பித்து ஒரு எடிட்டர் வரைக்கும் ஒரு உயர்வு. அந்த அளவுக்கு அங்கே என்ன சொல்கிறது, எனக்கான ஒரு ஒரு பட்டறை, நான் அதில் உருவானவன். ஆனந்த விகடனில் அந்த காலத்தில் எஸ் எஸ் வாசன் அப்படிங்கிறவர் தான் எல்லாமே. அவர் தான் ஃபவுண்டர் எஸ் எஸ் வாசன். அதுக்கு முன்னாடி ஒருத்தர்டேருந்து எஸ் எஸ் வாசன் வாங்கினார். தன்னோட காலத்தில் எஸ் எஸ் வாசன் அவர்கள் ஆனந்த விகடனை ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு கொண்டு போனார். அவர் சினிமா துறையிலே இருந்தார். ஜெமினி ஸ்டுடியோஸ்னு பேர். சினிமா பத்திரிக்கை ரெண்டுமே வச்சுட்டு பேரலாக ரெண்டுலேயுமே தடம் பதிச்சு முத்திரை பதித்தவர் எஸ் எஸ் வாசன் அவர்கள். எஸ் எஸ் வாசன் அவர்கள் சொந்த ஊர் வந்து திருத்துறைப்பூண்டி, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருத்துறைப்பூண்டின்னு, அதான் சொந்த ஊர். அது மகாபெரிவாளுடைய அத்தியந்தமான பக்தர். அந்த குடும்பமே மகாபெரிவா பக்திக்கு உட்பட்ட குடும்பம். எஸ் எஸ் வாசன் அவர்களும் மகாபெரிவாளுடைய பக்தர். மகாபெரிவா சென்னைக்கு வரும்போதெல்லாம் எஸ் எஸ் வாசனை பார்த்துருக்கேன். எஸ் எஸ் வாசன் பெரியவாளை தரிசனம் பண்ணியிருக்கேன். மகாபெரிவா காளகஸ்தியில் கேம்ப் இருக்கார். சென்னைக்கு பக்கத்தில் காளகஸ்தி, அப்புறம் திருப்பதி. நம்ம காளகஸ்தி நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த காளகஸ்தியில் மகாபெரிவா கேம்ப் பண்ணுற போது ஒரு நாள் பெரியவா தனக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு சிப்பந்தியை கூப்பிட்டுட்டு, நீ உடனே சென்னைக்கு போயிட்டு ஆனந்த விகடன் ஆஃபீஸ்க்கு போயிட்டு எஸ் எஸ் வாசனை நான் காளகஸ்திக்கு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லு. அதான் மெசேஜ். மகாபெரிவா மெசேஜெல்லாம் இப்படி தான் இருக்கும், திடீர்னு இருக்கும், நோட்டிஃபிகேஷன் இருக்காது, கொஞ்சம் முன்கூட்டி பிளான் பண்ணி அப்படிலாம் இருக்காது. திடீர்னு தோணும், மகாபெரிவாளுக்கு தோணும், சொல்லு, அவனை உடனே வர சொல்லு. சில உடனே தந்தி போகும். இப்போ ரொம்ப தொலைவுன்னு வச்சுக்கோங்களேன், தந்தி கொடுக்க சொல்லுவேன், அவனை புறப்பட்டு வர சொல்லு அப்படின்னு தந்தி கொடுப்பான். காளகஸ்தியிலேருந்து சென்னை பக்கத்தில் ஒரு பஸ்ஸில் யாரோ சிப்பந்தி வந்துருப்பார். ஒரு சிப்பந்தி ஆனந்த விகடன் அலுவலகத்துக்கு வந்து எஸ் எஸ் வாசனுக்கு தகவல் சொல்கிறார், மகாபெரிவா காளகஸ்தியில் இருக்கார், உங்களை வந்து பார்க்க சொல்லியிருக்கார். அப்படியா? இந்த சிப்பந்தி மரியாதை பண்ணி அவரை அணைச்சிட்டார்.
அனுப்பிச்சு முடிச்சுட்டு எஸ் எஸ் வாசன் என்ன பண்ணுறார், இப்போ மகாபெரிவாளை பார்க்க போகிறது அப்படிங்கிறது சட்டுன்னு போனால் பார்த்துட முடியாது. ஏன்னா அவர் வந்து கேம்பில் இருக்கார், எங்கே காளஹஸ்தியில் இருக்கார். காளஹஸ்தின்னா எங்கேயான கோவிலுக்கு போவார், யாரான ஏதான விசேஷத்துக்கு கூப்பிடுவார், ஏதான பாராயணம் இருக்கும். பெரியவாளுடைய டயத்தையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் இத்தனை தேதி இத்தனை மணிக்கு வரேன், வரலாமா, உங்களுக்கு சௌகரியமா அப்படின்னு கேட்கறது ஒரு சம்பிரதாயம். ஒரு பெரிய விஐபி அப்படின்னா அவரை பார்க்கறது நம்ம உடனே புறப்பட்டு போயிடக்கூடாது. அவர்கிட்ட டைம் கேட்கணும், நாள் கேட்கணும். அவர் சொன்ன டயத்தில் உடனே பார்க்க முடியலன்னா நம்ம அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் காத்திருந்து பார்ப்பதற்கு நம்ம நேரத்தை தயாராக வச்சுட்டு தான் அங்கே போகணும். மகாபெரிவா ரொம்ப அவருடைய ருட்டீன்கிறது சொல்ல முடியாது, கண்டினியூஸாக ஏதாவது போயிட்டே இருக்கும். அதே சமயத்தில் எஸ் எஸ் வாசனும் இந்த இண்டஸ்ட்ரியில் பிஸியாக இருக்கிறவர், சினிமா இண்டஸ்ட்ரி, ப்ரெஸ் இண்டஸ்ட்ரி, இதில் பிஸியாக இருக்கிறவர். அவர் போய் பார்க்கணுன்னா அவருக்கும் ஒரு தோதான ஒரு டயத்தெல்லாம் கிரியேட் பண்ணி இந்தந்த டயத்தில் வந்தால் பார்க்க முடியுமான்னு கேட்கணும். அதான் முறை. அதை கேட்கணுங்கிறதுக்காக தனது ஸ்தாபனத்தில் பணிபுரிகிற ராமமூர்த்தி அப்படிங்கிறவர், ஜெமினி ராமமூர்த்தின்னு பேர். அவர் ஜெமினி ஸ்டுடியோவில், ஜெமினி லேபில், கலர் லேபில் ஒர்க் பண்ணினார். அதனால் அவருக்கு ஜெமினி ராமமூர்த்தின்னே பேர். அவரை டிப்யூட் பண்ணுறார் மகாபெரிவாளை பார்த்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.